காலையிலேயே டூல்ஸ் எடுத்துக்கிட்டு சம்பவம் பண்ண கிளம்பியாச்சுங்க. ஆக்சுவலாக வித நெல்லு தூத்துற மிஷினில் ரெண்டு சைடு பேரிங் போய் மிஷின் ஓடாமல் நிற்கிது தம்பி, வேலை கெடுது, கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பாருங்கன்னு வாடிக்கையாளர் ஃபோன் பண்ண நம்மளுமே டூல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் செக் பண்ணால் பேரிங் ரெண்டு சைடுமே அவுட்டுங்க. ஆக்சுவலாக இந்த சைடு பேரிங் வந்து பிளாக்ல ஓடி ஓடி தேஞ்சே போயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஓட்டியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், பேரிங் தானே அசால்ட்டாக மாற்றிடலான்னு சொல்லிட்டு வேலையில் இறங்கணும். ஃபஸ்ட்டு புள்ளியை எப்படியோ கழட்டிட்டோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த ரெண்டாவது பெரிய புள்ளி இருக்குது பாருங்க, சீக்கிரத்தில் வரல, அதில் இருக்க சிலிவ் எல்லாமே துரு பிடிச்சி மாட்டி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ பண்ணி அதையும் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேரிங் தாங்க, கொஞ்சம் கூட அசையவே இல்லை, துரு பிடிச்சி அப்படியே செட் ஆயிடுச்சு. இதுவே ஒர்க் ஷாப்பாக இருந்தால் கேஸ் கட்டிங்கை வச்சு பழைய பேரிங்கை ஊது ஊதுன்னு ஊதி தள்ளி இருக்கலாம். ஆனால் இங்கே கேஸ் கட்டிங்க வழி இல்லை. அப்போதான் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு குட்டி குஞ்சான் நம்ம கட்டிங் மிஷின் வந்து நின்னாங்க. அவனை வச்சு பேரிங்கை கட் பண்ணி எடுத்துட்டு சைடும் புது பேரிங்கை மாற்றி விட்டுட்டு ஷாஃப்ட் சலிஞ்சு இருந்ததெல்லாம் அதை வச்சு கிரைண்டிங் பண்ணி எடுத்துட்டு சுற்றி விட்டு பார்த்தா கரெக்டாக ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மிஷினை போட்டு பார்த்தா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.